திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் உக்கர நரசிம்மர் ஆலயத்தில் ஆணி மாத சுவாதி நட்சத்திரத்தில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு மயிலாடுதுறை மாவட்டம் திருக்குறையல்லூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற பஞ்ச நரசிம்ம ஆலயங்களில் ஒன்றான உக்கர நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது வைணவ ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த இந்த ஊரில் அமைந்துள்ள இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும் சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன ஆனி மாத சுவாதி தினத்தை முன்னிட்டு உக்ர நரசிம்மர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நவகிரக ஹோமம் சுதர்சன ஹோமம் ஆகியவை நடைபெற்றது யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கடங்கள் ஆலய வெளி பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது தொடர்ந்து நரசிம்ம பெருமாள் மற்றும் தாயாருக்கு பால் பன்னீர் இளநீர் சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை திரவிய பணிகளால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மகா தீபார்த்தனை நடைபெற்றது பக்தர்கள் தரிசனம் செய்தனர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்